ABS solar tech இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு காணொலி கிருஷ்ணகிரி மாவட்டம் ரங்கனூர்ன்ற ஏரியாவில் ஒரு 5 HP solar motor அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த சோலார் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்கக்கிட்ட டெக்ஸ்மோ மோட்ரு இருந்துச்சு. நம்ம பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 பேனல் ஃபஸ்ட்டு டெஸ்டிங் போட்டோம். கொஞ்சம் லாங்காக ஒரு கிலோமீட்டர் தூரம் அவங்களுக்கு தண்ணி தள்ள வேண்டி இருந்துச்சு. அதனால் ஒரு 540யில் பைபேசியல் பேனல் வந்து ஒரு 14 பேனல் போட்டு நம்ம டெஸ்டிங் போட்டு கொடுத்துருக்கோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பாருங்கள், கிணத்துல எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. கிணறோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 அடி தான். இதில் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெக்ஸ்மோ மோட்டர் ஆல்ரெடி யூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஜென்ரேட்டர் வச்சு தான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு அதுவும் இல்லாமல் இந்த ஊரில் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 15 பம்பு பக்கம் நம்ம இவங்க போட்டு கொடுத்துருக்குறோம். ஆற்று ஓரமும் அப்புறம் கிணத்துக்கும் நிறைய பம்பு போட்டிருக்கிறோம். நம்ம ரங்கனூரில் வந்து தான் நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணது 2020ல். இன்ன வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் எல்லா விதமான சோலாரும் நம்ம தான் இன்ன வரைக்கும் பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், 540ல் 12 பேனல் போட்டோம். 12 பேனல்லேயே அந்த அந்த தூரத்துக்கு தண்ணி தள்ளந்தனால 12 பேனல் பைபேஷியல் பேனலாக போட்டு கொடுத்துருக்குறோம். பைபேஷியல் பேனல் போட்டு நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் உங்களுக்கும் தேவைப்பட்டால் நம்ம கிருஷ்ணகிரி தருமபுரி மட்டும் இல்லாது நம்ம மகாராஷ்டிரா வரைக்குமே பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் மூலிமா நம்ம சோலார் பண்ணிகிட்ருக்குறோம். தாராளமாக விவசாய அன்பர்கள் கரண்ட்டு வசதி, என்னால் கரண்ட்டு வாங்க முடியல, கரண்ட்டு வாங்குறதுக்கு ரொம்ப டிலே ஆகுது, தட்கலில் பணம் கட்டுறதுக்கும் ரொம்ப இதாக இருக்குது, இப்போ 3 லட்ச ரூபாய்க்கு பக்கம் ஆகிடுச்சு, எனக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஏதாவது சோலார் பண்ணி தர முடியுமா அந்த மாதிரி கேட்டிங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு தாராளமாக நம்ம கூட சோலார் போட்டுக்கோங்க. அது ஒரு 7-8 வருஷத்துக்கு அப்புறம் சோலார் இது கரண்ட் வருதுன்னா அது வரைக்கும் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் யாருக்கோ பக்கம் இருக்கிறவங்களுக்கு இல்லை இந்த பட்டா பிரச்சனை, மேய்ச்சல் புறம்போக்கு இந்த மாதிரி நிலம் யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த சோலார் அப்படியே ரீசேல் கூட கொடுக்கலாங்க. அதனால் சோலார் போடுறதுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் தாராளமாக சோலார் போடுங்க. அதுவும் அல்லாது நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டுங்களில் நிறைய சோலார் பண்ணாங்க. அந்த சோலார்லாம் வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நம்மக்கிட்ட அப்படி இல்லைங்க. இப்போ ஒரு டைம் நீங்கள் சோலார் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாரண்டி பீரியடு முடிஞ்சதுக்கப்புறமும் நாங்கள் இதுக்கான சர்வீஸ் ஓரியன்ட் எல்லாம் வச்சுருக்குறோம். நாங்கள் இதுக்கான ஸ்பேர்ஸ் எல்லாமே கையில் ட்ரைவ்லேருந்து எல்லாமே ஸ்பேர்ஸ் வச்சுருப்போம். எனி டைமுமே ஒரு சின்ன பிரச்சனைனாலும் நாங்கள் ஸ்பேர் டிரைவை மாட்டி விட்டுட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரைவ் வந்து ஏதாவது பிரச்சனைனா, அதாவது இப்போ நாங்கள் போகிற டிரைவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பிரச்சனை வர்றதில்லை. அதனால் தாராளமாக நீங்கள் நம்பி வந்து சோலார் போடுங்க. இது போல் சோலார் அமைப்பு உங்களுக்கு வேணும்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், டிஸ்பிளேல ஓடிட்டுருக்கு. தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவாக இருந்தாலும் நம்ம சோலார் பண்ணி கொடுக்கலாம். நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே மெட்டீரியலும் சப்ளை கொடுக்குறோம், நம்ம சோலாரும் அமைச்சு கொடுக்குறோம். அதுவும் அல்லாது நம்ம வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியில் யூடிஎல் ஷோரூம் வச்சுருக்குறோம், யூடிஎல்லோட டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட் வச்சுருக்குறோம். அதனால் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக நம்மகிட்ட சோலார் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.